சிவாய நம ஓம் சிவாய நமக சிவாய நம ஓம் நம சிவாய. ஹர நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவா. சகோதரிகள் சில கேள்விகளை எனக்கு அனுப்பியிருந்தார்கள். அன்றைக்கே ரெண்டு கேள்வி கேட்டீங்க. இந்த பாடல் சம்பந்தமா ரெண்டு கேள்வி. ஒன்று, அத்வைதம் என்பதை தயவு செய்து இன்னும் விளக்கமாக எடுத்துரைக்க வேண்டுகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது சைவ சித்தாந்தப்படி அத்வைதம் என்பது என்ன அப்படின்னா, சங்கரர் சொல்லக்கூடிய அத்வைதத்துக்கு கேவல அத்வைதம் என்று பெயர் கொடுக்கிறார்கள். அவர்கள் கருத்துப்படி, அதாவது சங்கரருடைய சிஷ்யர்கள் அவர்கள் வழிவந்தவர்கள் கருத்துப்படி அத்வைதம் என்றால் இரண்டு அற்றது, ஒன்றுதான் இருக்கிறது. ஆனா சைவ சித்தாந்தத்தின்படி அத்விதம் என்பதற்கு என்ன சொல்றாங்கன்னா, இரண்டு இன்மை அப்படிங்கிறாங்க. இரண்டு அல்ல தன்மை அல்ல. இந்த இரண்டு இன்மைனா என்ன அப்படின்னா, இரண்டும் ஒன்றோடு ஒன்றாய் கலந்து விட்டன. கலப்பு, கலப்பு என்கின்ற தன்மையை காட்டுகிறது அத்விதம் என்ற சொல். எப்படி கலப்பு அப்படின்னா, பெத்த நிலை. பெத்தம்ங்கிறது பந்தம், அதைத்தான் தமிழ் வடிவத்தில் பெத்தம் அப்படிங்கிறாங்க. பந்த நிலையிலே, அதாவது இதுக்கும் இந்த முக்திக்கும் அத்வைத அனுபவத்துக்கும் இதை பற்றியெல்லாம் பேச முன்னாடி அடிப்படையா சைவ சித்தாந்தம் கூறுவது என்ன அப்படின்னா, பதி பசு பாசம். பதி என்பது இறைவன் பரமாத்மா, பசு என்பது ஜீவாத்மா, பாசம் என்பது இந்த உலகம் பிரபஞ்சம், அதுல இருக்கக்கூடிய போக பொருட்கள், தனு கரணம் புவனம் போகம் என்று ஒரு விளக்கம் இதில் கொடுக்கப்படுகிறது. இவை எல்லாமே உண்மை, என்றைக்கும் உண்மை. முக்தி அடைந்த பிறகும் இந்த பாசம் என்பது அது இருந்து கொண்டு இருக்கும். அதுல இருக்கிற ஜீவர்களுக்கு அது வாழ்வதற்கு பக்குவப்படுவதற்கு இடமாய் இருக்கும். பதி பசு பாசம். அப்போ பத்த நிலை அல்லது கட்டுப்பட்டிருக்கும் மாயையில் உட்பட்டிருக்கும் நிலையிலே இந்த ஜீவன் எப்படி இருக்கிறான்? அப்பொழுதும் ஆணவமாகிய மலம் அல்லது பாசம் இருக்கின்றது. பாசங்களிலிருந்து முற்றும் விடுபட்டவனாகிய சிவனாகிய பரம்பொருளும் இருக்கின்றது. பரம்பொருள், ஜீவன், பாசமாகிய உலகம், இது மூன்று எப்போது இருந்து கொண்டே இருக்கிறது. இப்போ அறியாமையில் பாசத்தில் பந்தத்தில் அழுந்தி கிடப்பவர்களுக்கு அத்விதம் எப்படி இருக்கிறது? என்ன சொல்றார் அவர்? இகபரத்தும் விட்டு பிரியாத அத்வைதம்ங்கிறார். அத்வைதம் ஏதோ முத்தி அடிச்ச போதுதான் அத்வைதமா? இப்ப மட்டும் அத்வைதம் கிடையாதான்னா இப்பவும் அத்வைதம் தான். இந்த ஜீவனானவன் இப்பொழுதும் கூட பந்தத்தில் இருப்பதாக நினைத்து கொண்டிருக்கும் போது கூட சிவத்தினின்றும் பிரியாதவனே. அப்ப சிவமும் ஜீவனும் பாசமும் ஒன்றாய் இருக்கின்றன. இது பந்த நிலையிலும் இருக்கிறது. இப்போ பந்த நிலைங்கிறதுக்கு என்ன அடையாளம் அப்படின்னா, இறைவனுடைய திருவருள் மறைத்தல் தொழிலை செய்து திரோதானமாக அது இருக்கின்றது, மறைத்து கொண்டிருக்கிறது. ஏன்னா இவனுக்கு இன்னும் பக்குவம் ஆகணுங்கிறதுனால இந்த உலகத்தை உண்மையாக நினைக்கிற தன்மையை அவனிடத்து வைத்துக் கொண்டே இருக்கிறது. அதன் விளைவாக ஆணவம் பிரகாசிக்கிறது, சிவம் பின்னணியில் மறைந்து நின்று கொள்ளுகிறது. சிவம் இருக்கு, ஜீவனும் இருக்கு, இந்த ஆணவ மலமாகிய பாசமும் இருக்குனாலும் இந்த பாசமாகிய ஆணவ மலம் மட்டும்தான் இந்த ஜீவனால் உணர முடிகிறது. சிவத்தை அவனால் அறிதற்கு இயலாது இருக்கிறது. இதுதான் பந்தப்பட்ட நிலை. பந்தப்பட்ட நிலையிலும் அத்வைதம் இருக்கிறது. அத்வைதம்னா என்ன? சைவ சித்தாந்தப்படி கலத்தல், கலந்து இருத்தல், ஒன்றாய் உடனாய் வேறாய். வேற இது ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. ஒன்றாய் உடனாய் வேறாய்னா என்ன, அதை சொல்லுங்கன்னு கேட்டிருந்தாங்க. ஒன்றாய் உடனாய் வேறாய்னா, அதாவது இப்ப மூன்றும் இருக்கு இல்லையா? அதாவது சிவம், ஜீவன், பசு, பாசம், இந்த மூன்று இருக்கும் பொழுது வேறாய் இருக்கிறது. இந்த ஜீவனானவன் பசுவானது இந்த பாசத்தின் தன்மையினால் தன்னை மறந்து இந்த சிவத்திலிருந்து அதனுடைய இயல்பில் வேறுபட்டு நிற்கின்றது. இந்த பாசங்கள் நீங்காததினால் ஜீவனானவன் சிவத்திலிருந்து வேறுபட்டு இருக்கின்றான். கூடத்தான் இருக்காங்க, ஆனா வேற வேறையா இருக்காங்க. இதுதான் வேறாய். அப்புறம் ஒன்றாய் பக்குவம் வரும்பொழுது சிவபெருமான் ஜீவர்களின் ஹிருதயத்தில் இருந்து கொண்டு அந்தர்யாமியாய் இருந்து அவர்களுக்கு உண்மையை உணர்த்தி குருவின் உபதேசமாக புறத்திலும் உள்ளத்தில் அதை உணரும் தன்மையாகவும் பல வகைகளிலே அந்த ஜீவனுக்கு உண்மையை உணர்த்தி தன்மயமாக்கி கொள்ளுகின்றான். இறைவனுடைய திருக்கருணை ஜீவனை தன்மயமாக்குகிறது. அப்போ உடன் இருந்து இந்த ஜீவன் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாவற்றிலும் சிவன் உடன் இருந்து கொண்டே இருக்கின்றான். அப்புறம் ஒன்றாய் முற்றிலும் தன்மயம் ஆக்குவது எப்போது? முக்தி கலப்பில். இப்பொழுது பாசம் முற்றிலும் நீங்கிய ஜீவன் சிவனோடு ஒன்றித்து விடுகிறான். இந்த ஒன்றித்த கலப்பிலே இப்போ ஜீவன் என்று ஒன்று இல்லை, அது சிவமயம் ஆகிவிட்டது. அதைத்தான் நம்ம எதுல பார்த்தோம்? மாணிக்கவாசகருடைய அந்த கடைசி அச்சோப்பதியத்தில் உள்ள பாடல், முக்தி நெறி அறியாத மூர்க்கரோடு முயல்வேனை. இது பெத்த நிலை, பந்தத்தில் இருக்கக்கூடிய நிலை.
முக்தி நெறி அறியாத மூர்க்கரோடு முயல்வேனை பக்தி நெறி அறிவித்து குருவருள் அவனுக்கு உண்மையை உணர்த்துகிறது. பழ வினைகள் பாரும் வண்ணம், இந்த பாசக்கட்டுகள் அற்று போகும்படியாக, பாரும் வண்ணம் அருந்து விழுந்து விடும்படியாக சித்தமலம் அறிவித்து, இந்த மனசுக்குள்ளேயே இருக்கக்கூடிய அழுக்குகளை எல்லாம் நீக்கி அதன் விளைவாக ஜீவன் இப்பொழுது சிவம் ஆகிவிட்டான். ஏமா சிவம் ஆவதுங்கிறது எப்படி சாத்தியம் அப்படின்னா, எப்பவுமே பந்தத்துல இருக்கும் பொழுதும் கூட ஜீவன் என்பவன் அறிவு பொருள், சித்து பொருள். தத்துவம் என்ன சொல்லுகிறது? சைவ சித்தாந்தம் என்ன சொல்லுகிறது? ஜீவன் சித்து பொருள், அறிவு பொருள். அவன் இயல்பாவே அறிவு இருப்பதனால்தான் இறைவன் உணர்த்தும் பொழுது, அறிவிக்கும் பொழுது அறிய வல்லவன் ஆகிறான். ஜடத்துக்கு எப்பவுமே உணர முடியாது. சித்து அந்த சிவமாகிய இறைவனுக்கு உணர்த்த வேண்டிய அவசியம் இல்லை. இடைப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய ஜீவன் சித்து பொருளாய் இருப்பதால் அறிவு பொருளாய் இருக்கிறது. ஆன்மா உயிர் என்பது அறிவு பொருள். அதனால புஸ்தக படிப்பு படிச்சு டிகிரி எல்லாம் போட்டுக்க முடியாதவங்களுக்கு புரியாதுன்னு நம்ம நினைக்கவே கூடாது. ஆன்மீகம் யாருக்கும் புரியும். ஏன்னா ஜீவன் அடிப்படையில் இயல்பில் அறிவு. அப்புறம் இன்னொரு சிவத்தன்மை ஜீவனிடம் எப்போதும் இருக்கிறதுங்கிறதுக்கு அது என்ன சொல்கிறார்கள்? நித்தியமாய் இருப்பது. ஜீவன் அழியாது. உடல் அழியும், மனம் மாறும், ஆத்மாவாகிய ஜீவாத்மா ஒருபோதும் அழியாது. அப்ப இந்த நித்தியத்தன்மையிலும் அறிவுத்தன்மையிலும் ஜீவனானவன் ஏற்கனவே சிவமாகவே இருக்கிறான். இந்த ஊடையில வருது பாருங்க இந்த ஆணவ மலம். இந்த மலம் வந்து இந்த உண்மையை மறைப்பதால் அதை மறந்து இருக்கின்றான். இறைவன் அதை உணர்த்தும் போது இந்த மலம் நீங்க, பாசம் நீங்க, உண்மையை உணர்ந்து பரம்பொருளோடு ஒன்றித்து விடுகிறான். இப்போ இந்த உலக வாழ்க்கை இன்பம் துன்பம் இரண்டும் கலந்ததாக இருக்கின்றது. அந்த சுகம் துக்கம் எல்லாம் பொய் என்றவன் தெரிந்து கொண்டு அதிலிருந்து விலகிவிட்டான், சிவத்தோடு சேர்ந்து விட்டான். இல்லையா? இந்த ஜீவனானவன் சிவத்தோடு சேர்ந்து விட்டான் என்று இந்த சின்முதிரை காட்டுகிறது என்று சொல்வார்கள். இந்த மூன்று விரல்களும் மும்மலங்களை குறிக்கின்றன. இந்த ஆள்காட்டி விரல் ஜீவன், அந்த கட்டை விரல் சிவம். இந்த ஜீவனானவன் சிவத்தோடு சேர வேண்டும். இந்த மலங்களை விட்டு சிவத்தோடு சேர்ந்து விடுகிறான். இந்த அத்வித கலப்புல இப்ப என்ன ஆறுதுன்னா, இதுவரைக்கும் இந்த ஆணவம் முன்னின்று, ஆணவம்னா மற்ற மலங்களையும் அதில் சேர்த்துக்க வேண்டியதுதான். ஆணவம் முன்னின்று, அறியாமை இருள் முன்னின்று இவன் யாருன்று தன்னை உணரவிடாமல் செய்து கொண்டு தானே முன்னுக்கு வந்து நின்றது. அந்த பத்த நிலை முடிந்த பிறகு இப்பொழுது என்ன ஆகிறதுன்னா, ஆணவம் பின்னுக்கு போய் சிவம் முன்னுக்கு வருகிறது. ஜீவன் தன்னை சிவனோடு இணைந்தவனாக உணர்கிறான்.
இணைந்து விட்டதுக்கு என்ன அடையாளம்னா, சிவன் என்பது என்ன, இந்த உலகம் எப்படி இருக்கிறது? துக்கமும் சுகமும் மாறி மாறி வரக்கூடிய உலக இன்பம். ஆனா சிவம் என்பதோ துக்க கலப்பே சிறிதும் இல்லாத, அறியாமை இருளே படியாத, மரணமே இல்லாத தூய பேரின்ப பெருநிலை ஆதலாலே அந்த பேரின்பத்தை இப்பொழுது சின்மயமாகிய ஜீவன் உணர்கிறான். இந்த விஷயத்துல சிவனுக்கும் ஜீவனுக்கும் வித்தியாசமே இல்லை. எதில்? பேரானந்தத்தை அனுபவிப்பதில். ஆனந்தத்து அழுந்தல், ஆனந்த பரவசமடைதல், ஆனந்த அதீதமாக அப்படியே நிற்றல், இதிலெல்லாம் வித்தியாசமே கிடையாது. பின் என்னதான் வித்தியாசம் அப்படின்னா, பிரபஞ்சத்தை சிருஷ்டித்து காத்து ஒடுக்கி மறைத்து அருளுகின்ற இந்த பிரபஞ்ச காரியமாகிய ஐந்தொழில்களை இயற்றுவது சிவன் ஒருவனுக்கே ஆகும். ஜீவன் அந்த இடத்துல வரமாட்டான். அதுதான் வித்தியாசம். மற்றபடிக்கு சிவபெருமானுடைய பூரண இயல்பாகிய ஆனந்தத்தை சிவனும் அனுபவிக்கின்றான். இதுதான் சைவ சித்தாந்தம் கூறுகின்ற அத்வைதம். ஜீவன் சிவத்தோடு கலந்து விடுகிறான். சிவத்தின் தன்மையாகிய ஏற்கனவே அறிவுத்தன்மை இருக்கிறது, அழியாத்தன்மையும் இருக்கிறது. ஆனந்தத்தை உணர ஒட்டாமல் அறியாமை மறைத்து கொண்டிருந்தது. அந்த பத்த நிலை நீங்கி அறியாமை நீங்கி அருள் உணர்த்திய அறிவினால் தன்னை உணர்ந்து சிவத்தோடு ஐக்கியமாகி ஆனந்தமயமாக நிற்கின்றான். அப்போ சிவம் ஆக்கி என்னை ஆண்ட, அப்படி ஆனந்த நிலையில் இருக்கும் போதும் கூட பனா நீ ஒண்ணு வா அப்படின்னு தோள்ல கையை போடாம பணிவோடு இருக்கிறான். சிவமாக்கி என்னையாண்ட அத்தன் எனக்கு அருளியவாறு, என்னுடைய அப்பா சிவன் அவர் எனக்கு அருள் புரிந்த மாதிரி வேறு யார் தருவார்? இது அதிசயம் அல்லவா என்கிறார் இந்த அத்வைத நிலையை விளக்கக்கூடிய ஸ்ரீ மாணிக்க வாசகர். அப்ப இதுல நாம் இரண்டையும் பார்த்துட்டோம். ஒன்றாய், வேறாய், உடனாய். வேறாய் என்றால் பொருட்தன்மையில் ஆணவத்தோடு சேர்ந்திருப்பதால் வேறாக இருக்கிறது. ஆணவம் நீங்குங்கால் ஒன்றாகிறது. இந்த திருவருள் வேலை செய்யும் பொழுது உடன் நின்று அது வேலை செய்கின்றது. ஒன்றாய் வேறாய் உடனாய் பரம்பொருள் எப்போதும் ஜீவனோடு கூடவே இருக்கின்றது. கலப்பினால் ஒன்றாகிறது, பொருள் தன்மையினால் வேறாகின்றது, செயல்படும் தன்மையினால் உடனாகின்றது என்று சைவ சித்தாந்த பெரியவர்கள் நமக்கு உணர்த்துகின்றார்கள். இப்படி அத்வைத நிலை என்பது இறைவனோடு கலந்து நிற்றல். ஆனந்தத்தில் வேறுபாடே இல்லை சிவனுக்கும் ஜீவனுக்கும். உலக கிருத்திய பஞ்சகிருத்தியங்களாக உலகை தோற்றுவித்தல் முதலான காரியங்கள் இவனுக்கு கிடையாது என்பதில் தான் வேறுபாடு.
இந்த அத்வைதத்தை, சிவாத்வைதத்தை, சுத்தாத்வைதத்தை, சைவ சித்தாந்தம் கூறும் அத்வைதத்தை விளக்குவதற்கு பல உதாரணங்கள் கொடுக்கிறார்கள் சைவ பெரியார்கள். அதுல ஒன்று, பாலும் நீரும் போல கலக்கிறார்கள். யாரு? பால் போல் இருப்பது சிவம், நீர் போல் இருப்பவன் ஜீவன், ரெண்டும் கலக்கிறது. அண்டா பால்ல ஒரு டம்ளர் தண்ணியை கலந்தா அது அந்த அண்டா பாலுக்கு குறை கிடையாது. அண்டா பால் போல அகண்டமாக எல்லையற்றவனாய் குறைக்கப்பட முடியாதவனாய் பூரண பொருளாய் விளங்குகிறான் சிவம். அதுல இந்த ஜீவன் இணைகிறான். எத்தனை ஜீவர்கள் வந்தாலும் கடலிலே கலக்கின்ற நதிகள் எல்லாம் கடலை கூட்டாது குறைக்காது என்பது போல ஜீவர்கள் அனைவரையும் தன்னோடு ஐக்கியப்படுத்திக் கொண்டும் தன் நிலையில் சிறிதும் குறைவின்றி விளங்குகின்றான் சிவபெருமான். அப்படி பாலும் நீரும் கலந்தாற் போல் பால் தன்னுடைய வெண்மை நிறத்தை நீருக்கு கொடுக்கின்றது. கலந்த பிறகு அந்த நீரை பிரிச்சு இது நீரு, நீர்னா சாதாரணமா அதுல நிறம் இல்லாம இருக்கும் இல்லையா? இல்லை இங்க ஆனா அது எப்படி இருக்கும்? எதை போடுறோம்? இப்ப அதுல ஒரு டம்ளர்ல தண்ணி இருக்கு, அதுல குங்குமத்தை போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, அது சிவப்பா போயிடும். ஒரு பச்சை பெயிண்டை கலக்குறீங்கன்னா தண்ணி பச்சையா போயிடும். சார்ந்ததின் வண்ணம் ஆவது. இதுக்கு பெரியவங்க கொடுக்கக்கூடிய உதாரணம் என்னன்னா, ஒரு ஸ்படிக லிங்கம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த ஸ்படிக லிங்கத்துக்கு பக்கத்துல ஒரு செம்பருத்தி பூ வச்சா அந்த செம்பருத்தி பூவினுடைய சிவப்பு வண்ணம் லிங்கத்தின் வழியா நமக்கு வெளியில அப்படி லிங்கமே சிவப்பாயிட்டது மால தெரியும். அந்த செம்பருத்தி பூவை நகட்டி வச்சுட்டு பச்சை இலையை பின்னாடி வச்சா அந்த லிங்கமே பச்சையா இருப்பது போல தோன்றும். வெண்மையான ஒன்றை வைத்தால் லிங்கம் வெண்மையை அடையும். சார்ந்ததின் வண்ணமாய் இருப்பது. அப்போ இந்த ஜீவன் சார்ந்ததின் வண்ணமாய் இருந்து சிவத்தோடு சேர்ந்து சிவமயம் ஆகி ஆனந்தத்தை உணர்கிறான். பாலும் நீரும் போல. பால் உயர்ந்தது, நீர் தாழ்ந்தது. ஆனா நீர் பாலோடு சேர்ந்த பிறகு நீரும் உயர்ந்து விட்டது பாலாக. இது அந்த அத்வைத அனுபவத்தின் முக்தி பேற்றின் சிவபெருமானின் திருக்கருணையின் பெருமை. அப்புறம் இந்த பால் நீர் என்கிற உதாரணத்தை மேலும் விளக்கும் போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த தண்ணி வந்து கலக்கலன்னு வச்சுப்போம். பால் பாலா இருக்கும்போது அது எப்படி இருக்கும்? கெட்டியா இருக்குமா? இல்லை. பாலும் திரவம், தண்ணீரும் திரவம், அதனால்தான் கலந்து கொள்ளுகிறது. அப்போ இந்த பாலில் தண்ணீர் கலக்கும் முன்னாலேயே தண்ணீர் தன்மையும் இருக்கு, ஒரு திரவத்தன்மையும் அதுல இருக்கு. பாலில் படு நெய் போல், எள்ளில் எண்ணெய் போல், பாலில் படு நெய் போல் மறைய நின்றுளான் மாமணி சோதியான். அதனால பால்ல நெய், அந்த பால்ல இயல்பாவே இருக்கக்கூடிய அந்த நீர்த்தன்மை இருக்கே, அது அதனுடைய நெய் தான். அதுதான் வத்தி சுருங்கும் போது நமக்கு நெய் கிடைக்கிறது. அந்த நெய் மறைந்திருப்பது போல சிவன் பிரபஞ்சத்துல மறைந்திருக்கிறான். நாம உணர்வு கோலால் அவனை கடைந்து எடுக்க வேண்டும். வெண்ணெயை எடுத்து நெய்யை பெறுவது போல இந்த பிரபஞ்சத்துக்குள்ளும் கூட உண்மையில் பரம்பொருளே இருக்கிறது என்பதை உணர்ந்து எடுக்க வேண்டும். அப்படி மறைந்திருக்கிறான், பாலில் படு நெய் போல் இருக்கிறான். அதனால இந்த ஜீவன் வந்து கலக்கும் போது சிவத்துக்கு குறைவில்லை, ஜீவனுக்கோ அது ப்ரமோஷன், அவன் சிவமாகவே ஆகிவிடுகிறான். இதுதான் சைவ சித்தாந்தம் கூறும் அத்வைதம். அதான் மேலான அத்வைதம். பத்த நிலையிலும் இந்த அத்வைதம் இருக்கிறது. ஆனா பத்த நிலையில் ஆணவத்தை உணர்கிறான் ஜீவன், முக்தி நிலையில் சிவத்தை உணர்கிறான். பத்த நிலையில் ஆணவம் பிரகாசித்துக் கொண்டு முன் வந்து நிற்கிறது, முக்தி நிலையில் சிவம் முன் நிற்கிறது, சிவம் பிரகாசிக்கிறது என்று பெரியவர்கள் சுட்டி காட்டுகின்றார்கள். முக்தி அடைந்த ஆத்மாக்கள் சிவ அனுபவம் பெறுகிறார்கள் எந்த சூழலிலும். அப்ப பத்தத்திலையும் சிவன் இருக்கிறாருங்கிறது எப்படி இருக்கு அப்படின்னா, ஒரு மரம், பச்சை மரம் இருக்கு. அந்த மரம் பச்சையா இருக்கு. இப்பதான் மரத்துல ஒரு கிளையை ஒடிச்சோன்னு வச்சுக்கோங்க, அந்த மரம் பச்சையா இருக்கு. இப்ப அந்த மரத்துல நெருப்பு இருக்கா இல்லையானா இருக்கு. அந்த பச்சை மரத்துல நெருப்பு இருக்கு. ஆனா அந்த நெருப்பு என்ன செய்யும்? முதல்ல எடுத்தெடுப்புல மரத்தை தீப்பிடிக்க வச்சிடாது. அதுல இருக்கிற அந்த நீர்த்தன்மையெல்லாம் உறிஞ்சி அதை உலர்த்தும். அப்புறம் அதுக்கு தீ பிடிக்கும். தீ வச்சா அது பற்றும். அது மாதிரி பசுமரம் போல இருப்பதுங்கிறது பாசத்தோடு கூடினவனாய் இருப்பது. இந்த ஜீவன் பாசத்தோடு சேர்ந்திருக்கின்றான். அந்த பாசம் நீங்குவதற்கு அந்த பசுமரத்தில் இருக்கக்கூடிய அக்னி போல் சிவபெருமான் இருக்கிறான். அந்த அக்னி தத்துவமானது அந்த மரத்தில் இருக்கக்கூடிய ஈரத்தை உலர்த்துவது போல் ஜீவனை பிடித்திருக்கும் மலங்களை, ஆணவம், கன்மம், மாயை, குறிப்பாக ஆணவம் தான் மெயின். அதை நீக்கிறதுக்காகத்தான் கன்மத்தையும் மாயையும் கொடுத்திருக்கிறார் கடவுள். அப்ப இந்த ஆணவ மலமாகிய அறியாமை இருளை இறைவன் நீக்குகிறான். எப்படி? ஈரமா இருக்கிற பச்சை மரத்துல இருக்கக்கூடிய அந்த ஈரத்தை அக்னியானது முதல்ல அப்படி உறிஞ்சி உலர்த்தி விடுகிறது. அதுக்கப்புறம் இந்த அக்னி மரத்தை எரிக்கிறது. அது போல ஜீவனை சுற்றி சூழ்ந்திருக்கின்ற ஆணவ மலத்தை இறைவன் முதலில் நீக்குகிறார், மல பரிபாக்கம் அடைய வைக்கின்றார். அப்படி பக்குவம் அடைந்த ஜீவனுக்கு இப்பொழுது சிவமயம் ஆகக்கூடியது. அதாவது இந்த விறகு நெருப்பு எரிக்கிறதுங்கிறது என்ன, தன்மயமாக்கி விடுகிறது. அப்படி இறைவன் மயம் ஆதல் என்பது இவனுக்கு அந்த முக்தி நிலையில் கிட்டுகிறது. இப்படி பல உதாரணங்களின் மூலம் முக்தியை ஜீவன் சிவத்தோடு கலத்தல் என்று அந்த இருமை முக்தியிலையும் மூணும் இருக்குங்கிறத அவங்க விடாம சொல்றாங்க. அதுதான் பெரிய வித்தியாசம் கேவலாத்வைதத்திற்கும் சுத்த அத்வைதமாகிய சைவ சித்தாந்தம் கூறும் அத்வைதத்திற்கும். இதுல இந்த மாதிரி விளக்கங்கள்ல பார்த்தா விசிஷ்டாத்வைத்தமும் சைவ சித்தாந்தமும் ஒண்ணு போல இருக்கிற மாதிரி அவங்களும் அதே தானே சொல்றாங்க. பிரபஞ்சத்தை சிருஷ்டிக்கிற காரியம் பகவான் ஒருத்தர் தான் செய்ய முடியும், நீ அதை செய்ய முடியாது. அதனால நீ ஆனந்தமா இருக்கிறது தான் உன் ஜீவனுக்கு கிடைக்கக்கூடிய முக்தி பேற்றில் கிடைக்கக்கூடிய மிக உயர்ந்த பேரு. மற்றபடி இறைவன் இறைவன் தான், நீ அவனாக ஆக முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அப்படித்தான் இதுலயும் சொல்லுகிறது. ஏதாவது கேள்வி இருக்கா? ஒரே ஒரு கேள்விக்கு சுருக்கமாக விடையளிக்க முடியும். அதுக்கப்புறம் நம்ம பூர்த்தி பண்ணிக்கலாம். சாந்தி நிலை.
அம்பா முத்துமாரீஸ்வரி அம்பா, ஒரே ஒரு கொஸ்டின் அம்பா. சின்ன கொஸ்டின் அம்பா, சின்ன கொஸ்டின் அம்பா.
கேளுங்கம்மா, கேளுங்க.
இப்போ வந்து குழந்தைங்க வந்து பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்கல்ல அம்பா,
சரி.
அது வந்து ஆக்சுவலா ஸ்டார் பர்த்டே செலிப்ரேட் பண்ணணுமா, இல்ல டேட் ஆஃப் பர்த் செலிப்ரேட் பண்ணணுமா, இல்ல திதி செலிப்ரேட் பண்ணணுமா அம்பா?
ம்.
எது வந்து சரியான முறை?
பிறந்த நாள் கொண்டாடுவதற்கு ஆங்கில தேதிப்படி கொண்டாடணுமா, நட்சத்திரப்படி கொண்டாடணுமா, திதிப்படி கொண்டாடணுமா? இதில் நம்முடைய பாரத ஹிந்து கலாச்சாரத்தினுடைய பழக்கம் வந்து நட்சத்திரம் அல்லது திதி எடுத்துக்கொள்ளுவது தான். இது வந்து கொஞ்சம் வசதியாக இருக்காது. இப்போ உதாரணமாக சுவாமி Chidbhavananda மகாராஜனுடைய பிறந்த நாள், இப்போ தான் கொஞ்சம் முன்னாடி ஒருத்தவங்க அதை பற்றி கேட்டுட்டு இருந்தாங்க. அவருடைய பிறந்த நாள் வந்து தேதின்னு பார்த்தா 15/3/1898. அதனுடைய திதி நட்சத்திரம் பார்த்தா அவர் பிறந்த வருஷம் ஹேவிளம்பி வருஷம், பங்குனி மாதம், மூல நட்சத்திரம், தேய்பிறை அஷ்டமி. இப்போது இந்த தேய்பிறை அஷ்டமி அல்லது மூல நட்சத்திரம், பங்குனி மாத மூல நட்சத்திரம்னு எடுத்துக்கொண்டா ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு தேதியில் வரும். ஒரே ஆங்கில தேதியில் தான் அது வரும்னு சொல்ல முடியாது. ஆனால் இது வந்து நமக்கு இப்போ ஆங்கில ஆட்சிக்கு பிறகுதான் நாம் இந்த ஆங்கில தேதியை வந்து எடுத்துக்கொள்ள ஆரம்பிச்சிட்டோம் நடைமுறைக்கு. அவன் வச்சுட்டான், அப்புறம் அப்படியே தொடர்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் மிந்தியெல்லாம் எல்லாமே இந்த நட்சத்திரம் திதிப்படி தான் செய்வாங்க. பஞ்சாங்கத்தில் நட்சத்திரம் திதி ரெண்டு முக்கியமான அம்சங்கள், அப்புறம் மீதி மூணு இருக்குது. அதனால் இப்போ கோயிலில், நம்ம கோயில்கள் ஆலயங்களில் வழிபாடுகள் திருவிழாக்கள் எல்லாமே நட்சத்திரம் திதி இதெல்லாம் வச்சு தான் பண்ணுவாங்க. அதனால் பிறந்த நாளை நாம் கொண்டாடணும்னு சொன்னால் நட்சத்திரப்படி தான் கொண்டாடணும். திதி வந்து தமிழ்நாட்டில் வந்து திதிப்படி கொண்டாடுவது பழக்கம் இல்லை, நட்சத்திரப்படி தான் பிறந்த நாள். இப்போ நீங்கள் கோயிலில், நீங்கள் வந்து சிவன் கோயிலில் 63 நாயன்மார்களுடைய விக்கிரகங்கள்லாம் இருக்கும் பார்த்துருக்கீங்களா? அதில் வந்து அவர் பேரை போட்டு கீழவே மாதம் நட்சத்திரம் போட்டிருக்கும், அவரவர் என்ன இது அப்படின்னுட்டு. இப்போ இவர் நம்ம ராஜராஜ சோழனுடைய பிறந்த நாள் வந்து ஐப்பசி சதயம்னு சொல்லுவாங்க. சதய பெருவிழான்னு தஞ்சை பெருங்கோயிலில் கொண்டாடுறாங்க. அப்புறம் வள்ளுவருக்கு வந்து வைகாசி அனுஷம் அப்படிம்பாங்க. அப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு நாயன்மார்கள், ஆழ்வார்கள் எல்லாருக்குமே நட்சத்திரங்கள் தான், திருநட்சத்திரம் அப்படிம்பாங்க. அதனால நம்ம பழக்கம் வந்து நட்சத்திரப்படி கொண்டாடுவது தான். திதி வந்து வடநாட்டில் இப்போ உதாரணமாக குருதேவருடைய பிறந்தநாள், அன்னையாருடைய பிறந்தநாள் அப்படின்னா அன்னையாருடைய பிறந்தநாள்னா மார்கழி மாதம் தேய்பிறை சப்தமி. அங்கே நட்சத்திரத்தை அவங்க பெருசாக எடுத்துக்கிறது இல்லை, திதி எடுத்துக்கிறாங்க. அது ஒரு நாள் முன்னது பின்னதாக இருக்கும். சில சமயங்களில் நட்சத்திரம் வந்துடும், அடுத்த நாள் திதி வரும். சில சமயம் திதி வந்துடும், அதுக்கு அடுத்த நாள் நட்சத்திரம் வரும். இப்படி ஏதாவது கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். இது வந்து இந்த ஆங்கில தேதிகளுக்கு பழக்கப்பட்டு விட்ட நமக்கு வசதி இல்லாத மாதிரி இருக்கும். ஆனால் இதுதான் இயற்கையில் என்ன நிலையில் நாம் பிறந்த அந்த நேரம் வருதோ அதை காட்டுகிறது. இதுதான் உண்மையிலே துல்லியமானது. ஆனால் வசதியை வச்சு தான் இப்போ எல்லாரும் பார்க்குறாங்க. இதுதான் சரி. எது நட்சத்திரப்படி கொண்டாடுவது? தமிழ் மாதம் நட்சத்திரம். அதை சொல்லி தான் குழந்தைக்கு நம்ம வந்து கோயிலில் பூஜைக்கு கொடுக்கறது, வீட்டில் ஆயுஷ் ஹோமம் பண்ணுறது, அதெல்லாம் செய்யணும். வசதிக்கு தேதியை பார்த்துக்கிறாங்க. சரி, நல்லது.
நன்றி நன்றி அம்பா, நன்றி அம்பா.
நல்லதும்மா. சாந்தி நிலையமாம் யார் பாடுறாங்க?
நான் கோமதி பாடட்டுமா அம்பா?
யாராவது வில்லிங்கா இருக்கீங்களா?
வராங்க அம்பா.
பாடுங்கம்மா, பாடுங்க.
பாடுங்க.
கோமதி பாடுங்க.
சாந்தி நிலையமாம் சாரதா தேவி ஜெய ஜெகதீஸ்வரி ஓம் ஜெகதீஸ்வரி ஜெய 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 ஜெகதீஸ்வரி. சாந்தி நிலையமாம் சாரதா தேவி ஜெய ஜெகதீஸ்வரி ஓம் ஜெகதீஸ்வரி ஜெய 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 ஜெகதீஸ்வரி ஓம் ஜெய.
ஜெகதீஸ்வரி ஓம் ஜெகதீஸ்வரி ஜெய ஜெய ஜெகதீஸ்வரி ஓம் ஜெய
சாந்தி நிலையமாம் சாரதா தேவி ஜெய ஜெகதீஸ்வரி ஓம் ஜெகதீஸ்வரி ஜெய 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 ஜெகதீஸ்வரி ஓம் ஜெய. சாந்தி நிலையமாம் சாரதா தேவி ஜெய ஜெகதீஸ்வரி ஓம் ஜெகதீஸ்வரி ஜெய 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 ஜெகதீஸ்வரி ஓம் ஜெய.
சாந்தி நிலையம்மா சாரதா தேவி.
சாந்தி நிலையமாம் சாரதா தேவி.
ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாய் கி ஜெய்.
சரவம்பா. ஜெய்.
அன்னையின் அருளாலே இன்றைய சத்சங்கத்தை பூர்த்தி செய்து கொள்கிறோம்.